إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده Allah فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا Allah وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. பெருமதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Allah தாலாவுடைய கிருபையின் காரணமாக அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு மாத காலம் வாசிக்கப்படுகின்ற இந்த புனிதமான ஹதீஸ் கிரந்தத்திலிருந்து விளக்கம் வழங்குகின்ற வரிசையில் இன்றும் புகாரியிலும் Muslim இலும் பதிவாகி இருக்கின்ற ஒரு மிகவுமே ஆதாரபூர்வமான ஒரு அழகான ஹதீஸுக்கான ஒரு விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வ கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஹதீஸில் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தன்னுடைய பையிலிருந்து ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் தான தர்மம் செய்வதற்கான ஒரு வழிகாட்டலை இந்த ஹதீஸின் ஊடாக Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். குல்லு சுலாமா மினன் நாசி அலைஹி சதகா குல்ல யௌமின் தத்லஉ ஃபீஹி ஷம்ஸ் என்று இந்த ஹதீஸ் ஆரம்பமாகுகின்றது. சூரியன் உதயமாகுகின்ற ஒவ்வொரு நாளிலும் மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டுக்குமான சதக்காக்கள், தான தர்மங்கள் இருக்கின்றன என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உடலில் உள்ள மூட்டுக்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய சதக்காக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அந்த சதக்காவை செய்ய வேண்டும். எங்களுடைய மூட்டுக்கள் மிக அழகாக எந்த விதமான வருத்தமும் இல்லாமல், நோவில்லாமல், வேதனை இல்லாமல் அழகாக தொழிற்படுகின்றதென்றால் இந்த உடலிலே Allah தாலா எந்த விதமான வருத்தத்தையும் வைக்காமல் எங்களை இயங்கச் செய்கின்றான். எனவே அது Allah வுடைய அருள். அந்த அருளுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய சதக்காவாக Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற அம்சங்கள் அனைத்துமே எங்களுடைய உடலால் நாங்கள் செய்கின்ற சதக்காக்கள். எங்களுடைய கை கால், எங்களுடைய உடம்பினால், எங்களுடைய சிந்தனையினால், எங்களுடைய பார்வையினால், பேச்சினால், நாவினால் நாங்கள் செய்கின்ற சதக்காக்கள் அது பெரும் பெரும் செல்வத்திலிருந்து செய்கின்ற செய்வதன் ஊடாக கிடைக்கின்ற நன்மைகளை விட இதனால் கிடைக்கின்ற பலாபலன்கள் மிக அதிகமானது என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது.
அந்த வருட அந்த வரிசையில் Allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அடுத்த விடயம்தான் நாங்கள் எங்களுடைய உடலினால், எங்களுடைய மூட்டுக்களால், எங்களுடைய உறுப்புகளால் செய்கின்ற சதக்காவாக முதலாவது சொல்கின்றார்கள். தாதிலு பைனல் இஸ்னைனி சதக்கா, இரண்டு மனிதர்களுக்கிடையில் நீதமாக நடப்பது, நீதம் செலுத்துவது அது சதக்காவாகும். இரண்டு நண்பர்கள் அல்லது குடும்ப உறவினர்கள் அவர்களுக்கு மத்தியிலே சண்டை பிடித்து கொண்டு அல்லது பிரச்சினை பட்டு கொண்டு பிணக்கின் காரணமாக உறவை முறித்து கொண்டு வாழ்கின்றார்கள். அந்த இரண்டு பேருடைய பிரச்சினைகளை விசாரித்து அவர்களுக்கு மத்தியில் நீதமான முறையில் தீர்ப்பு வழங்கி அவர்களை ஒற்றுமைப்படுத்தி வைப்பது அல்லது அநீதி இழைக்கப்பட்ட மனிதனுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பது சதக்காவாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். நீதம் செலுத்துவது, நீதியான முறையில் ஒரு பிரச்சனையை விசாரிப்பது, விசாரித்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குவது சதக்காவாகும் என்று Allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று சொல்கின்றார்கள், வதுஐனு ரஜுல ஃபீ தாபத்திஹி ஃபதஹ்மிலுஹு அலைஹா, ஒரு மனிதனை அவனுடைய வாகனத்தில் ஏறுவதற்கு உதவி செய்வது அல்லது அவருடைய பொருட்களை ஏற்றி விடுவதும் தர்மமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். வாகனத்திலே ஒரு மனிதன் ஏறுவதற்கு உதவி செய்வது அல்லது சுமக்க முடியாத சுமைகளோடு ஒரு மனிதன் அவஸ்தைப்படுகின்ற போது அந்த மனிதனுடைய சுமைகளை சுமந்து சென்று கொடுப்பது அல்லது அதனை ஏற்றி கொடுப்பது, இதுவும் Allah வுடைய பாதையிலே எங்களுடைய உடலினால் செய்கின்ற சதக்காவாக தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். பிறருக்கு உதவி செய்வது, வாகனத்தில் ஏறுவதற்கு உதவி செய்வது அல்லது அவ் தர்ஃபஉ லஹு அலைஹா மதாஅஹு சதக்கா, அவருடைய பொருட்களை ஏற்றி ஏற்றி விடுவதற்கு அல்லது தூக்கி விடுவது, சுமைகளை தூக்கி அவர்களுக்கு வேலைகளை இலகுபடுத்தி கொடுப்பது சதக்கா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மூன்றாவதாக சொல்கின்றார்கள், வல் கலிமத்து தய்யிபா சதக்கா, நல்ல வார்த்தைகளை மொழிவதும் சதக்காவாகும். நல்ல சொற்களை பேசுவது, எங்களுடைய முன்னிலையில இருந்து எங்களோடு உரையாடுகின்ற அல்லது தொலைபேசிகளில் உரையாடுகின்ற அந்த உரையாடல்களின் போது அழகான பண்பாடான நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவதும் இங்கே சதக்கா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். நாங்கள் பார்க்கின்றோம், பல மனிதர்கள் அமைதியாக இருக்கும் போது அவர்களை எடை போட முடியாது. வாயை திறந்து பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அவருடைய அறிவு பின்னணி என்ன, அவருடைய ஒழுக்க மாண்புகள் என்ன, அவர்களுடைய பண்பாடு என்ன என்பதெல்லாம் பிற மனிதர்கள் எடை போடக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் அமைந்து விடுவதை பார்க்கின்றோம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்ற போது அளந்து பேச வேண்டும், அழகாக பேச வேண்டும், பண்பாடாக நாகரிகமாக எதிரிலே இருந்து நம்மளோ நம்மோடு உறவாடுகின்ற உரையாடுகின்றவர் மனம் குளிருகின்ற விதமாக, அவர் ஆற்றுப்படுத்தப்படுகின்ற விதமாக பேசுவது சதக்கா. அவருடைய மனதை உடைத்து விடாமல், மனதிலே வேதனைகளை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசிவிடாமல், ஆபாசமான தூஷணமான வார்த்தைகளை பேசிவிடாமல், மிக மோசமான பண்பாடு கெட்ட வார்த்தைகளினால் உரையாடாமல், இங்கிதமான முறையில், இனிமையான முறையில், அழகான முறையில் நல்ல வார்த்தை புரையை உங்களை கொண்டு பேசுவது சதக்கா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ந்து சொல்கின்றார்கள், வ குல்ல ஹுத்வத்தின் தம்ஷீஹா இல ஸலாத்தி சதக்கா. தொழுகைக்காக வீட்டிலே இருந்து அல்லது தன்னுடைய தொழிற்சாலையிலே இருந்து நடந்து வருகின்ற ஒவ்வொரு எட்டும் சதக்காவாகும். தொழுகைக்காக பள்ளிவாயலை நோக்கி இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்காக எடுத்து வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு எட்டும் சதக்காவாக பதிவு செய்யப்படுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று சொல்கின்றார்கள், வ துமீத்துல் அதா அனித் தரீக்கு சதக்கா. வருகின்ற பாதையிலே மனிதர்கள் நடமாடுகின்ற வீதியிலே போக்குவரத்துக்கு தடையாக அமைகின்ற அல்லது பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் இருந்தால் அதனை நீக்கி வைப்பது, பாதையிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவதும் சதக்காவாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மனிதர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மரத்தை வெட்டிய மனிதன் சுவனத்திலே சுவன இன்பத்திலே புரண்டு கொண்டிருந்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னும் ஒரு மரத்தை வெட்டிய மனிதன் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தான் என்று சொன்னார்கள். இது இரண்டும் ஒரே செயல்தான். மரம் வெட்டின மரத்தை வெட்டினார் ஒருவர், அவர் சுவன இன்பத்திலே புரண்டு கொண்டிருந்தார். இன்னும் ஒருவர் மரத்தை வெட்டினார், அவர் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தார். மனிதர்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருந்த, பயணத்திற்கு தடையாக இருந்த ஒரு பாதையில் வழியில் இடையூறாக இருந்த ஒரு மரத்தை வெட்டி அந்த பாதையை செப்பனிட்டதன் காரணமாக அந்த மனிதன் சுவர்க்க இன்பத்தை அனுபவிக்கின்றான். இன்னும் ஒரு மனிதன் மனிதர்கள் பயனடைந்த ஒரு மரத்தை, மனிதர்கள் இளைப்பாறுகின்ற, களைப்பாறுகின்ற, ஓய்வு பெறுகின்ற ஒரு மரத்தை, மனிதர்களுக்கு நிழல் கொடுத்து கொண்டிருந்த ஒரு பிரயோசனமான மரத்தை வெட்டியதற்காக அவன் நரக வேதனை அனுபவிக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் Allah வுக்கு மிகவுமே உகப்பான செயல்கள் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அந்த செயல்களை செய்வதன் ஊடாக மனித சமூகம் நலன் பெறுகின்றது என்றால், சமூக பணியிலே ஒரு மனிதன் ஈடுபடுகின்றான் என்றால், சிரமதான பணியிலே ஈடுபடுகின்றான் என்றால், அது சதக்காவாக, Allah வுடைய பாதையிலே செலவு செய்த செலவாக Allah தஆலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை எங்களுக்கு எடுத்து எம்பியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் Allah வுக்கு மிகவும் உகப்பான ஒரு மனிதரை பற்றி கேட்கப்படுகின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதனை பற்றி சஹாபாக்கள் பிரஸ்தாபிக்கின்றார்கள். யா Rasoolallah, ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹ், Allah வுக்கு மிகவுமே விருப்பமான மனிதன் யார் என்று கேட்டார்கள். வ ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அதே போன்று Allah வுக்கு மிகவுமே விருப்பமான செயல் எது? Allah விரும்புகின்ற அமல், அதே போன்று Allah வுக்கு விருப்பமான மனிதன் யார் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்பு நாசி இலல்லாஹி தஆலா அன்ஃபாஹும் லின்னாஸ். Allah வுக்கு மிகவுமே விருப்பமான மனிதர் யார் என்றால் பிற மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியவராக இருப்பார். பிற மனிதர்கள் அந்த மனிதனால் வாழுகின்றார்கள் என்றால், பிற மனிதர்கள் அந்த மனிதனினால் பாதுகாப்பு பெறுகின்றார்கள் என்றால், பிற மனிதர்கள் அந்த மனிதனினால் அமைதி அடைகின்றார்கள், நிம்மதியாக வாழ்கின்றார்கள், அவருடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படுகின்றது என்றால், மனிதர்களுக்கு உதவியாக, ஒத்தாசையாக, மனிதர்களுக்கு பயன்படுகின்ற விதமாக ஒரு மனிதன் அந்த பிரதேசத்திலே வாழுகின்றான் என்றால் அவன்தான் மிகவுமே Allah வுக்கு விருப்பமான மனிதன், Allah விரும்புகின்ற மனிதன் அவன், அவனை Allah நேசிக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்த இரண்டாவது கேள்விக்கு விடை சொல்கின்றார்கள். வஹப்புல் அமாலி இலல்லாஹி அஸ்ஸ வஜல் சுரூ சுரூருன் தத்ஹுலுஹு அலா Muslim. ஒரு மனித ஒரு Muslim ஐ சந்தோஷப்படுத்துவது அதுதான் மிக சிறந்த செயல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு மனிதன் செய்கின்ற செயலினால் Muslim கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், ஆனந்தம் அடைகின்றார்கள் என்றால் அவனுடைய பேச்சினால், அவனுடைய நாவினால், அவனுடைய செயல்பாடுகளினால் மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். பிற மனிதர்களை சந்தோஷப்படுத்துகின்ற விதமாக அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கின்றது என்றால் அதுதான் Allah வுக்கு மிகவும் விருப்பமான அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இந்த இரண்டு கேள்விக்கும் இரண்டு வித ஒரே ஒரே பதிலை சொல்லி இருக்கின்றார்கள். மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய மனிதன் சிறந்த மனிதன். சிறந்த மனிதன் யார் என்று கேட்டபோது மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய மனிதன் தான் சிறந்த மனிதன். மனித Allah வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று கேட்டபோது பிற மனிதர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற விதமானுடைய செயற்பாடுகள் இருக்கும். மனிதர்களை சந்தோஷப்படுத்துவனாக இருப்பான், மனிதர்களுக்கு தொல்லை கொடுப்பவனாக, மனிதர்களுக்கு வேதனை செய்பவனாக, மனிதர்களுடைய மனங்களை புண்படுத்துபவனாக, துன்புறுத்துபவனாக, பிற மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக, எச்சரிக்கையாக, பயங்கரமானவனாக அந்த மனிதன் இருக்க மாட்டான். அவன் செய்கின்ற செயல்கள் எல்லாம் மனிதர்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கின்ற செயல்களாக இருக்கும். எனவே அந்த செயல்கள் Allah வுக்கு மிகவும் விருப்பமான அமல்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸின் தொடரிலே சொல்கின்றார்கள், மிக சிறந்த அமலாக Allah வின் தூதர் உன்னுடைய பிற முஸ்லிம்களை மகிழ்விக்கின்ற செயல் Allah வுக்கு மிகவும் சிறந்த செயல் என்று சொல்லிவிட்டு, அல்லது அவ் தக்ஷிஃபு அன்ஹு குர்பத்தன், அல்லது ஒரு கஷ்டத்தை நீக்கி வைப்பது, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நீக்கி வைப்பது Allah வுக்கு மிகவும் விருப்பமான செயல் என்று சொல்கின்றார்கள். இவ்வாறு நல்ல செயல்கள் புரிவது எல்லாவற்றையும் Allah தூதர் இந்த ஹதீஸிலே அடுக்கிக் கொண்டே செல்கின்றார்கள். மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய, மனிதர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய செயல்கள் அனைத்தையும் ஒரு கடனாளியின் கடனை அடைத்து விடுவது என்று சொல்கின்றார்கள். அது Allah வுக்கு மிகவும் விருப்பமான செயல் என்று சொல்கின்றார்கள். அவன் ஒரு மனிதனுடைய பசியை போக்குவது அது Allah வுக்கு மிகவும் விருப்பமான செயல், அமல் என்று இங்கே Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லது ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து செல்வதானது இந்த மதீனத்து பள்ளியில் ஒரு மாதம் ஏத்திக்காக இருப்பதை விட எனக்கு மிகவும் விருப்பமான செயலாகும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மஸ்ஜிது நபவியிலே ஏத்திக்காக இருப்பது என்பது மிக உயர்ந்த அமல், மிகப்பெரிய பாக்கியம். ஆனால் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மிக உயர்ந்த அமல் ஒரு பிற சகோதரனுடைய ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக, ஒரு சிக்கலிலே மாட்டிக்கொண்டிருக்கின்ற ஒரு சகோதரனுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நான் வெளியிலே சென்றால் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்று என்ற நிலைப்பாடு இருக்கும் என்றால், ஏத்திக்காப் இருக்கின்ற நிலையில், அதுவும் மஸ்ஜிது நபவியிலே மஸ்ஜிது நபவியிலே ஏத்திக்காப் இருக்கின்ற நிலையில் நான் வெளியே சென்றால் இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட முடியும் என்று இருக்குமா இருந்தால் உடனடியாக அந்த பள்ளியை விட்டு வெளியேறி செல்வது Allah வுக்கு மிகவும் விருப்பமான செயல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவேதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மஸ்ஜித் நபவியிலே இத்திகாப் இருக்கின்றார்கள். ஒரு தோழர் வந்து அவருடைய பிரச்சனையை கதைத்துக் கொண்டிருக்கின்றார். தனக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை, ஒரு கடன் சம்பந்தப்பட்ட, ஒரு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு ஒரு சஹாபி பேசுகின்றார். அவரோடு பேசி பேசி மஸ்ஜிதுக்கு வெளியே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து விட்டார்கள். பாதையில் இறங்கி அவரையும் கூட்டிக் கொண்டு நடக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது கேட்கின்றார் அந்த கூட வந்தவர், நீங்கள் இப்போது ஏத்திக்காக இருக்கின்றீர்கள் அல்லவா? உங்களுடைய ஏத்திக்காக முறிந்து விட்டதே, நீங்கள் வெளியிலே வந்து விட்டீர்கள், பாதைக்கு வந்து விட்டீர்களே என்று கேட்டபோது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பள்ளியின் சொந்தக்காரர், இந்த மஸ்ஜித் நபவியிலே சொந்தக்காரராகிய அந்த Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த ஹதீஸை எனக்கு கற்றுத் தந்தார்கள். உன்னுடைய ஒரு சகோதரனுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நீ வெளியிலே இறங்கி செல்வது இந்த பள்ளியிலே ஒரு மாத காலம் இர்த்திகாப் இருப்பதை விட மிக மேலான அமல் என்று அவர்தான் எனக்கு கற்றுத்தந்தார். எனவே நான் வெளியிலே வருவது அந்த பிரச்சனைக்குரிய ஆளை நான் சந்தித்து பேசி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்ற ஆளுமை என்னிடத்திலே இருக்கின்றது, எனவே நான் வந்தால் உங்களுடைய பிரச்சனை தீரும், எனவே தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக என்னோடு நீங்கள் வாருங்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அவருடைய கட்டளை பிரகாரம் ஒரு மாத காலம் ஏத்திக்காக இருந்த நன்மை எனக்கு எழுதப்படும் என்று அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே தான் ஒரு Muslim என்பவன் தான் உண்டு தன் பாடுண்டு என்று இருக்க முடியாது. நான் எனது குடும்பம் எனது தேவைகள் நிறைவேறினால் போதும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருந்தால் போதும், என்னுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விட்டால் போதும், என்னுடைய அமலும் இபாதத்தும் எனக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ் நான் சுவர்க்கவாதிதான் என்று ஒரு Muslim குறைத்து மதிப்பிட முடியாது. பிற மனிதர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், அவனால் பிற மனிதர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், பிறருடைய கஷ்ட துன்பங்கள் நீக்கப்பட வேண்டும், அவனிடத்திலிருந்து நல்ல பண்பாடுகள், ஒழுக்க விழுமியங்கள், அழகான வார்த்தை பிரயோகங்கள் வெளிப்பட வேண்டும். சமூகத்தின் பிரச்சனைகள், பசி, பட்டினி, கவலைகள் தீர்க்கப்படுமாக இருந்தால் அதுதான் மிக சிறந்த அமல், சுவனத்திற்கான திறவுகோல் என்று இஸ்லாம் வழிகாட்டி இருப்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹி அவரிடம் ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், சுவனத்திற்கு திறவுகோல் இருக்கின்றதா என்று கேட்கின்றார். சுவனத்திற்கான திறவுகோல் எது என்று கேட்கின்றார். வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், மொட்டை திறப்புகளால் சுவனத்தை திறக்க முடியாது என்று சொல்கின்றார்கள். மொட்டை திறப்புகளால் சுவனத்தை திறக்க முடியாது, அது பல பற்கள் கொண்ட திறவுகோல். அந்த பல பற்கள் கொண்ட திறப்புகளால் தான் சுவனத்தை திறக்க முடியும் என்று சொல்லிவிட்டு அந்த துறப்பு எவ்வாறு இருக்கும் சுவனத்தினுடைய திறவுகோல் என்பதை சொல்கின்றார்கள். அது ஆழமான ஈமான், அசைக்க முடியாத ஈமான், அந்த சுவனத்தின் திறப்பினுடைய ஒரு பல் என்று சொல்கின்றார்கள். இபாதத், உயிரோட்டமான வணக்க வழிபாடுகள் அந்த சுவனத்தின் திறப்பினுடைய இன்னும் ஒரு பல் என்று சொல்கின்றார்கள். அஹ்லாக், அழகிய பண்பாடுகள், நடத்தை கோலங்கள், ஒழுக்க விழுமியங்கள் அந்த சுவனத்துடைய திறப்பினுடைய இன்னும் ஒரு பல் என்று சொல்கின்றார்கள். முஆமலாத், கொடுக்கல் வாங்கல் விடயத்தில் மிக பேணுதலாக ஹலால் ஹராம் பேணி வாழுகின்ற அந்த ஒழுக்க மாண்புகள், கொடுக்கல் வாங்கல் விடயத்திலே ஹலால் ஹராம் பேணி நல்ல முறையிலே ஈடுபடுகின்றது ஈடுபடுவதும் சுவனத்தினுடைய ஒரு திறவுகோல், அந்த திறவுகோலினுடைய ஒரு பல் என்று சொல்கின்றார்கள். இகாமத்து தீன், Allah வுடைய தீனுக்காக வாழ்வது, அவனுடைய தீனை நிலைநாட்டுவதற்காக, அந்த தீனை உயிர் வாழச் செய்வதற்காக பாடுபடுவதும் சுவனத்தினுடைய திறப்பினுடைய இன்னும் ஒரு பல் என்று வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் சுவனத்தின் திறவுகோல் என்பது மொட்டை திறப்புகளால் அந்த சுவனத்தை திறக்க முடியாது. அது பற்கள், பல பற்களை கொண்ட திறவுகோலினால் தான் சுவனத்தை திறக்க முடியும் என்று அந்த மகான் வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் மனித நலன் பேணுவதில் மனிதர்களை சந்தோஷமாக வாழ வைப்பதில், மனிதர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் தான் சுவன பிரவேசம் இருக்கின்றது. வெறுமனே அடிப்படை இபாதத்துகளால் மாத்திரம் அல்லது உயிரோட்டம் இல்லாத இபாதத்துகளால் அல்லது உயிரோட்டம் இல்லாத ஈமானினால் மாத்திரம் நாங்கள் சுவன பிரவேசத்தை எதிர்பார்க்க முடியாது என்பதனைத்தான் இத்தகைய ஹதீஸ்களும் அறிஞர்களுடைய கூற்றுக்களும் எங்களுக்கு கற்றுத்தருகின்றன. எனவேதான் இறுதியாக இரண்டு பெண்மணிகளுடைய சம்பவத்தை கூறி இந்த ஹதீஸ் விளக்க வகுப்பை முடித்துக் கொள்ளலாம் நினைக்கின்றேன். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பிரஸ்தாபிக்கப்படுகின்றது இரண்டு பெண்களை பற்றி. ஒரு பெண்ணை பற்றி சொல்கின்றார்கள் சஹாபாக்கள். அவள் பெரியதொரு வணக்கசாலி. எந்த அளவுக்கு வணக்கசாலி என்றால் பகலெல்லாம் நோன்பு நோற்பாள், இரவெல்லாம் நின்று வணங்குவாள். பகலெல்லாம் நோன்பு, இரவெல்லாம் கியாமுல்லைல், கிராத்துல் குர்ஆன், திலாவத்துல் குர்ஆன், அல் குர்ஆனை ஓதுவாள், தான தர்மங்கள் சதக்காக்கள் செய்வாள், சுன்னத்தான நோன்புகள், நபிலான நோன்புகள், நபிலான வணக்கங்கள் எதனையுமே விட மாட்டாள். ஒன்று விடாமல் அனைத்து இபாதத்துகளையும் செய்கின்ற அந்த பெண்மணி ஒரு நாள் என்ன செய்தாள் என்றால், அவள் வளர்த்த பூனையை கட்டி வைத்து வைக்கின்றாள். அதனை பல நாட்கள் கட்டி வைக்கின்றார். அதற்கு உணவு கொடுக்கவில்லை, தண்ணீர் புகட்டவில்லை. அது பட்டினி கிடந்து தாகித்து சாகும் வரை அந்த பூனை அவள் சித்திரவதை செய்தாள். இவளுடைய நிலை என்ன என்று Allah வின் தூதரிடத்திலே கேட்கப்படுகின்றது. அவள் நரகத்திலே இருப்பாள் என்று சொன்னார்கள். உயிரோட்டம் இல்லாத இபாதத், அந்த வணக்கம் அவளை சுவனத்திலே கொண்டு சேர்க்காது. ஏனென்றால் பண்பாட்டில் மிக மோசமாக செயல்பட்டிருக்கின்றாள் அவள். இன்னும் ஒரு பெண்மணியை பற்றி கேட்கப்படுகின்றது. அந்த பெண்மணி அளவோடுதான் வணங்குவாள், பரலான நோன்பை மாத்திரம் நோட்பாள், மேலதிக வணக்கங்கள் எதுவுமே செய்ய மாட்டாள். இரவு வணக்கங்கள் கியாமுல்லைல் கூட அவ்வப்போது செய்வாள். ஆனால் அயலவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வாள், பண்பாடாக நடந்து கொள்வாள், இரக்க சிந்தையோடு நடந்து கொள்வாள், ஒழுக்க விழுமியங்கள் தவறாமல் நடந்து கொள்வாள். இவளுடைய நிலைமை என்ன என்று கேட்டபோது அவள் சுவனத்திலே இருப்பாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் சுவனத்தின் திறவுகோல் என்பது ஆழமான இபாதத்தோடு மாத்திரமன்றி சமூக நலன் பேணுவதிலும் சமூக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலும் எங்களுடைய உடலால், எங்களுடைய உறுப்புகளால், எங்களுடைய சிந்தனையினால், எங்களுடைய பேச்சுக்களால் மனிதர்களை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்காக பாடுபடுவதும் சுவனத்தின் திறவுகோலுக்கான அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். எனவே நாங்கள் விளங்கிய இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் தொழிற்பட்டு நாளை மறுமையில் Allah வுடைய அன்பையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டு சுவனத்தில் நுழைகின்ற பாக்கியம் பெற்ற மனிதர்களாக என்னையும் உங்களையும் Allah தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.